Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நம்மோடு இந்து பத்திரிகையினுடைய முன்னாள் நிர்வாக ஆசிரியர் திரு kalachakkaramnarasimhan இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். bnw tamil நேயர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள்.
சார், இப்போ சமீபத்தில் உங்கள் ஃபேஸ்புக்கில் சொன்னீங்க, வரலாறு திரும்புகிறது, காலம் திரும்புது அப்படின்னு சொல்லிட்டு சோழர் விழாவுக்கு பிரதமர் modi வந்தார், அதை மையப்படுத்தி போட்டு எழுதியிருந்தீங்க.
எழுதியிருந்தேன்.
என்ன என்ன சொல்கிறீங்க?
ஆங்கிலத்தில் ஒரு வழக்கு உண்டு, ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சரித்திரம் திரும்புகிறது என்று. ஹிஸ்ட்ரி சரித்திரம் சில நேரங்களில் திரும்பாது, ஆனால் ரைமிங்காக பழைய சம்பவத்துக்கு இணையாக ஒரு ரைம் சொல்லும். அதை நம்ம சூசகமாக தெரிஞ்சுக்கணும். நைன்டீன் எயிட்டி ஃபோர் பொதுவாக ஜோசியத்தை வச்சு அரசியல் பண்ணுறதுங்கிறது ஒரு சரி இல்லாத இது. அவருக்கு இந்த கிரகம் இருக்குது, அந்த கிரகம் இருக்குது, அது அக்யூரேட்டாக இருக்காது. சம்பவங்களை வச்சு ஜோதிடத்தை பார்க்கணும், ஜோதிடத்தை வச்சு சம்பவங்களை பார்க்கக்கூடாது. நம்பர் லைன் தியரி இருக்குங்க. நம்ம பூமி ஜீரோ பாயிண்டில் இருக்குது, இப்படி போனால் பாசிட்டிவ், இப்படி போனால் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிச்சு நம்ம இப்படி பார்க்குறோம். அந்த மாதிரி ஜோசியங்கள், சம்பவங்கள், அந்த சம்பவங்களை அதே பேட்டர்னை அப்ளை பண்ணி பழைய சம்பவங்களை தேடி பார்த்தா உங்களுக்கு அந்த பேட்டர்ன் கிடைக்கும், வானமண்டல பேட்டர்ன். இதே மாதிரி சம்பவம் முன்னாடி எப்போது நடந்திருக்கா? சரித்திரத்தில் நடந்திருக்கு. இப்போ இருக்கிற சரித்திர சம்பவத்துக்கும் அப்போ நடந்த சரித்திர சம்பவத்துக்கும் ஒப்பிட்டு பார்த்தா வானமண்டலம் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறத பார்க்கணும். அப்போது வந்து அந்த வானமண்டலத்தால தான் இந்த நிலை அப்படின்னு நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். இந்த கிரகம் இப்படி வந்திருக்கு, இப்போ சுனாமி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்பவே சொன்னேன் என்று சொல்கிறதெல்லாம் ஒரு ஃப்ளூக்கு தான். சம்பவங்களை பேஸ் பண்ணி நீங்கள் பார்க்கணும். ஒரு குழந்தை இந்தியா மேப்பை போட்டு துண்டுகளாக்கி கொடுத்தா அதால் இந்தியாவை சேர்க்க முடியாது. பின்னாடி யானை பொம்மை ஏதாவது சேர்த்தானா நீங்கள் அதை வச்சு யானையை சேர்த்துடும். அந்த மாதிரி தான் நம்ம சம்பவங்களை பார்க்கணும். இப்போது சோழரை பற்றி கேட்டீங்க. நைன்டீன் எயிட்டி ஃபோரில் இதே மாதிரி ஒரு பேட்டர்ன். பிரதமர் indiragandhi tanjore வர்றார், mgr வந்து அவங்கள வரவேற்கிறார். என்ன விஷயம்னா, ராஜராஜ சோழன் நினைவு நாள், தொள்ளாயிரத்தி எழுபதாவது ஆண்டு நினைவு நாள். அப்போது இந்த காஞ்சி பரமாச்சாரியார் வந்து ஒரு வைர கிரீடம் கொடுக்கிறார். அது அந்த பஞ்சலோக சிலை ஒன்று இருக்கு ராஜராஜ சோழன், அதுக்கு அணிவிக்கணும் அப்படி ஒரு விழா நடத்த தீர்மானிக்கிறார் mgr. இது நடந்தது நைன்டீன் எயிட்டி ஃபோர். அப்போனா இந்திரா காந்திக்கும் mgr உக்கும் உறவு ஒரு மாதிரி சரியில்லாத நிலை. நைன்டீன் எயிட்டியில் karunanidhi அலையன்ஸ் வச்சிருந்தாங்க.
எஸ், கரெக்ட். ஆமாம்,
அதுக்கப்புறம் இந்திரா காந்தியை கையாள வேண்டும் என்றே ஆங்கில அறிவுள்ள இந்த jayalalitha அரசியலுக்கு கொண்டு வந்தார். டெல்லிக்கு ராஜ்யசபா எம்பியாக அவருக்கு கொடுக்கப்பட்ட பணியை நீ இந்திரா காந்தியை பழகி அவங்கள நல்ல புக்ஸில் வைக்கணும், தமிழகத்தோட சீரான உறவு வச்சுக்கணும் அதிமுகவோட.
ஓகே, அதுக்கு தான்.
அதுதான் அசைன்மெண்ட் jayalalitha.
ம்
அதனால தான் indiragandhi Tito, Yugoslav president டீட்டோக்கு விருந்து வச்ச போது நாலு பேர் தான் கூப்பிட்டார். சோனியா, மனேகா காந்தி, Rajiv, Sanjay and Jayalalitha.
Okay, அதாவது பர்சனல் ஃபேமிலி மாதிரியே
பர்சனல் ஃபேமிலி மாதிரி பழகினாங்க jayalalitha. அதை வச்சு தான் பின்னாடி வந்து அவங்க இந்திரா காந்தி இந்திரா காந்தியோட சேர்ந்து உங்களை கவுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனையை ஏற்படுத்தினாங்க மந்திரிகள். ஆனால் இதுதான் உண்மை. mgr தான் அனுப்பினார், நீ வந்து ராஜ்யசபாவுக்கு போ, அண்ணா உட்கார்ந்த சீட்டே உட்காந்து அவங்களோட நெருங்கி பழகி அதிமுகவோட உறவை சீர்படுத்தணும். ஏன்னா எயிட்டியில் உடஞ்சி போச்சு இல்லையா. அதுக்கப்புறம் உறவு ஸ்லோவாக இம்ப்ரூவ் ஆச்சு. இன்ஃபேக்ட் அருணகிரின்னு ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் திருப்பத்தூர் தேர்தலில் நின்றார். அந்த டைமில் எயிட்டி எயிட்டி டூ அந்த பீரியடில் காங்கிரஸ் வேட்பாளரை திமுகவும் ஆதரிச்சது, அதிமுகவும் ஆதரிச்சு. இது நடந்தது அந்த டைம்ல.
ரெண்டு பேருமே இந்திரா காந்தி
ரெண்டு பேர் போட்டி போட்டு ஆதரிச்சாங்க. நம்ம கூட்டணி உடச்சிட்டு போனாலும் கலைஞர் கெட்டியா பிடிச்சிட்டு ஆதரிக்கிறேன் ஆதரிக்கிறேன். இவர் வந்து இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வந்து இழுத்தாரு. ரெண்டு பேரும் ஆதரிச்சாங்க. சஞ்சய் காந்தி இருந்த போது கால் மாட்டில் கலைஞர், தலைமாட்டில் mgr, ரெண்டு பேரும் அழுதாங்க, போட்டி போட்டுட்டு அழுதாங்க. இதெல்லாம் நடந்த அரசியல். நட்புக்காக ரெண்டு பேரும் போட்டி போட்டாங்க. காங்கிரஸ்காரங்களுக்கு என்ன அதிமுக மேல கோபம் என்னன்னா, indiragandhi டிஸ்மிஸ் இதை காட்டி மிரட்டிய போது அதை ராஜதந்திரம்னு சொன்ன காங்கிரஸ்காரங்க jayalalitha வந்து அதே மாதிரி மிரட்டிய போது தங்களை சகிச்சிக்க முடியல. சர்வாதிகாரி ஆணவக்காரிங்கெல்லாம் சொல்லி கூட்டணியை உடைச்சிங்க. அப்புறம் தான் இவங்க பாஜக கிட்ட போனாங்க. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, காங்கிரஸோட உறவு இணக்கமாக இருக்கணுன்றதுக்காக சோழர் விழா நடத்தி இந்திரா காந்தியை வர வச்சார்.
வைக்கணும் சோழ விழா.
இந்திரா காந்தியும் வந்தாங்க. அப்போ உறவு ரொம்ப சீராக இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒரு கடுகடு முகத்தோடு தான் வந்தாங்க இந்திரா. வந்தபோது தஞ்சாவூர் கோவிலில் இந்த விழா மைதானத்தில் நடந்தது. என்ன மக்களே காணுமே, பொதுமக்களே காணுமேன்னா இது தனிப்பட்ட விழா இல்லை இல்லை அட்மிட் the மீன் சொல்லி மக்கள் கூட அப்புறம் உள்ளே வந்தாங்க விழாவுக்கான. அப்போ கொஞ்சம் கடுகடுன்னு பேசினாங்க indiragandhi. அதுவே mgr உக்கு கொஞ்சம் பாதிச்சிச்சு உடல்நிலையை. அவருக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் வந்து அப்போலோக்கு அங்கேருந்தே ரஷ் பண்ணாங்க தஞ்சாவூர்லேருந்து. அதுக்குள்ளே இந்த உங்களை மாதிரி மீடியாலாம் தஞ்சாவூர் அங்கே விழா நடத்தினா பாதிக்கும், mgr உக்கு உடல்நிலை சரியில்லை, கிட்னி ஃபெயிலியர் அவருக்கு, அப்போலோக்கு போயிட்டார். அவர் பார்க்க நம்ம கொஞ்சம் ஹார்ஷாக பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு indiragandhi வந்தாங்க. அப்போலோவில் வந்து அவங்கள பார்த்துட்டு போனாங்க. டெல்லி போனாங்க. போயிட்டு பதினஞ்சாவது நாள் அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி indiragandhi அங்கே கொல்லப்பட்டாங்க. ஸோ எல்லாரும் உடனே என்ன சொல்லிட்டாங்க, தஞ்சாவூர் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, இப்போ கூட எந்த அமைச்சர்களும் போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க. அணு கலைஞர், பகுத்தறிவுவாதம் பேசிய கலைஞர் அணுக்கள் வா வாயிலாக தான் போனார். indiragandhi mgr அந்த கிழக்கு வாசல் வழியாக போனாங்க. நாங்கள் அப்போதையே சொன்னோம், கேட்கவில்லை அப்படின்னு அதை ஆரம்பிச்சுட்டாங்க, தஞ்சாவூர் கோயில் வரக்கூடாது அப்படின்னு. இந்திரா காந்தியும் இறந்து போன உடனே அந்த நம்பிக்கை உறுதிப்பட்டு விட்டது. பார்த்தீங்களா, ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி தஞ்சாவூர் கோயிலை ஜிங்ஸ் ஆக்கிட்டாங்க. நான் அந்த சம்பவத்தை பார்த்தேன். இப்போ இருக்கிற சம்பவம், modi வருகிறார் ராஜேந்திர சோழன் விழாக்கு. தஞ்சாவூர் இல்லை, gangaikondacholapuram வந்தார். இவர் அப்போலோவில் இருக்கார், மாநில முதல்வர். காரணங்கள் தெரியாது, அப்போலோவில் இருக்கார். ஆனால் ரெண்டு இது சூழ்நிலையும் பார்த்தா அதே மாதிரி இருக்கு வானமண்டலம். அப்போ வந்து நைன்டீன் எயிட்டி ஃபோரில் இந்த சம்பவம் நடந்த போது துலாமில் வந்து சனியும் ராகுவும் ஒன்றா இருக்கு. இப்போ வந்து அந்த எஃபெக்ட் மோரார்லெஸ் மாறி போச்சு. ஆனால் அந்த சனி அந்த உக்ரம் இருக்கு, அந்த ராகுவோட இருந்த உக்ரம் இருக்கு. இப்போ மீனம்ல ஒன்றா இருந்தாங்க. அவங்க விலகி போயிட்டாலும் அந்த உக்ரம் இருக்கு. அதே சூழ்நிலை இங்கே வந்து நம்ம முதலமைச்சரோட இதில் வந்து செவ்வாய் செவ்வாயும் கேத்துவும் ஒன்றா இருக்கு. அதனால தான் அவருக்கு ஹாஸ்பிட்டலைசேஷன். இது வந்து சம்பவங்களை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இந்த ரெண்டு சம்பவங்களும் ஏறக்குறைய அதே மாதிரி இருக்கு. இதனால் அப்போ நிலவிய வானமண்டலங்களை பார்க்கும்போது சைமல்டேனியஸாக இருக்கு. இப்போவும் செவ்வாய் இது, அதனால அரசியல் குழப்பங்கள் நிறையா வரும்னு நான் இது
யாருக்கு? திமுகக்கா, பாஜக இல்ல மோடிக்கா?
இரண்டு பக்கமும் மத்தியிலும் வரும், மாநிலத்திலும் வரும். நீங்கள் இப்போ பேசுகிற ஈக்குவேஷன் இவ்வளோ நேரம் சொல்லியிருந்தீங்களே, கடம்பூர் ராஜு இப்படி பேசினாரு, கூட்டணி கணக்கு எல்லாம் மாற சான்ஸ் இருக்குது. ஏன்னா செப்டம்பருக்கு அப்புறம் எல்லாமே மாறும். யார் யாரோட வேணா.
இல்ல எல்லாருக்கும் போகும். அதாவது திமுகவுக்கு இது பிரச்சனை இருக்கு, பாஜக
திமுக நான் கட்சி ரீதியாக சொல்லலை, அரசியல்ன்ற வா ஓவராலாக சொல்கிறேன்.
ஓவரால் அரசியல்
இப்போது இன்றைய நண்பர்கள் நாளைக்கு பகைவர்களாகலாம், இப்போது பகைவர்களாக நாளை நண்பர்களாகலாம். ஸோ எப்படி வேணால் போகும். ஏன்னா இப்போ சுனாமி வந்திருக்கு சார் ரஷ்யாவில், அது மாதிரி தான் இது குழப்பங்கள் நிலவும் ஒரு சூழ்நிலை. நம்ம கோவிட்லேருந்தே பாருங்களேன், நிறைய பிரச்சனைகள். அப்படி பார்த்தா இப்போ airindia விமானம், அதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்குது. airindia விமானம் கிராஷ் ஆச்சு, அதே ஜூலை டுவெல்த்து அதே ஜூலை டுவெல்த்து நைன் செவன்ட்டி சிக்ஸில் ஐஏ விமானம் கிராஷ் ஆச்சு. ranichandra ஒரு நடிகை இறந்து போனாங்க. அதோட number A I one seventy one, அதோட number I A one seventy one. இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு பேட்டர்ன் கண்டுபிடிச்சிருக்கேன். காமனாக இருக்குது. அதில் ஒரு சர்வைவர், அதுலேயும் ஒரு சர்வைவர், ஒரே சர்வைவர். இதெல்லாம் ஃபைனல் டெஸ்டினேஷன் மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ். நான் ஏதோ பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருக்கேன், இவரை போய் பேட்டி கொண்டுட்டு இருக்கான்னு நினைக்கலாம். ஆனால் பேட்டர்ன் படி தான் எல்லாமே நடக்கிறது.
அல்ல. இப்ப அரசியல் பேட்டர்ன் செப்டம்பர் வரைக்கும் ஒரு
அரசியல் பேட் செப்டம்பர் வரைக்கும் அந்த பேட்டர்ன் இருக்கு. ஜோசியத்தால் நான் சொல்லலை, சரித்திர சம்பவங்களை வச்சு சொல்கிறேன். அந்த பேட்டர்னை பார்க்குறேன். I can see the pattern. அதாவது ஜோதிடரீதியாக இந்த கிரகம் அப்படி இருக்கு, அந்த கிரகம்லாம் நான் சொல்ல வரல. I am not a astrologer, but I read வானமண்டலம் because I am interested in history. இப்போ புலிகேசி பதவி ஏற்றுன அன்னைக்கு சந்திர கிரகணம், ஓகேயா? அது ஒரு ரூரல் கதையாக தான் நான் கேட்டேன். ஆனால் ஆராய்ச்சி பண்ண போது கரெக்டாக ஒரு செப்பேடில் அவன் சந்திர கிரகணம் அன்னைக்கு பதவி ஏற்றுட்டு இருக்கான். அந்த டேட்டு வந்து செவ்வாய்க்கிழமை பதவி ஏற்றுட்டு இருக்கான். அந்த மாதிரி டேட்டையும் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த மாதிரி பேட்டர்ன்ஸை வச்சு எல்லாமே கண்டுபிடிக்க முடியும். நுகர்ச்சி தான் முக்கியம். இவர் என்ன இந்துவில் இருந்தார் ஏதோ வந்து சொல்கிறாரு அப்படின்னு இல்லை, எல்லாம் வந்து பேட்டர்ன் படி தான் போகுது. தண்டவாளம் அமைக்கப்பட்டு அதில் தான் நடக்குது. ஸோ எனக்கு என்னவோ செப்டம்பருக்கு அப்புறம் குழப்பம் வரும்னு தோணுது, மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க சார், மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.